பாமகவை வம்பிழுத்து ட்வீட், கொந்தளித்த தொண்டர்கள், டெலிட் செய்து கப்சிப்பான திமுக எம்பி. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பாமக தேர்தலை எதிர்கொள்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவுடன் சேர்ந்தது பாமக. இந்த கூட்டணியில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த 10 தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களை நேற்று அறிவித்தது பாமக. அதன்படி திண்டுக்கல் தொகுதியில் கவிஞர் திலகபாமா போட்டியிடுகிறார். அரக்கோணம் தொகுதியில் வழக்கறிஞர் கே. பாலு களம் காண்கிறார். ஆரணி தொகுதியில் கணேஷ்குமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கடலூர் தொகுதியில் thangar bachan போட்டியிடுகிறார். மயிலாடுதுறையில் மா. க. ஸ்டாலின் களம் காண்கிறார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் தேவதாஸ் உடையார் பாமக சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். தருமபுரி தொகுதியில் anbumani யின் மனைவியுமான சௌமியா anbumani போட்டியிடுகிறார். சேலம் தொகுதியில் அண்ணாதுரை களம் காண உள்ளார். விழுப்புரம் தொகுதியில் முரளிசங்கர் போட்டியிடுகிறார். காஞ்சிபுரம் தனி தொகுதியில் ஜோதி வெங்கடேசன் போட்டியிடுகிறார். ஏற்கனவே தருமபுரி தொகுதியில் சௌமியா anbumani போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் நேற்று காலை வெளியிடப்பட்ட வேட்பாளர் பட்டியலில் தருமபுரி தொகுதியில் அரசாங்கம் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் சௌமியா anbumani க்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என தெரிய வந்தது. இந்நிலையில் நேற்று மாலை தருமபுரி தொகுதி வேட்பாளர் அரசாங்கம் மாற்றப்பட்டு அவருக்கு பதில் சௌமியா anbumani போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தருமபுரி தொகுதி திமுக எம்பியுமான செந்தில்குமார் பாமக வேட்பாளர் மாற்றப்பட்டது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். அதில், இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், தருமபுரி மக்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? தருமபுரியில் வாழும் பாட்டாளி சொந்தங்களே, உங்களுக்கும் சேர்த்து தான் என் குரல் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இதனை பார்த்த பாமக தொண்டர்களும் நெட்டிசன்களும் செந்தில்குமாருக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். திமுக குடும்ப அரசியலை விட பாமகவில் பெரிதாக வாரிசு அரசியல் இல்லை என்றும் பதிலடி கொடுத்து வந்தனர். இந்நிலையில் திமுக mp senthilkumar தனது ட்வீட்டை டெலிட் செய்துவிட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற செந்தில்குமாருக்கு இம்முறை சீட்டு வழங்கப்படவில்லை. கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் பேசிய செந்தில்குமார் எம்பி, பசு கோமிய மாநிலங்களான இந்தி பேசும் மாநிலங்களில்தான் பாஜக வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டிருந்தார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தனது பேச்சுக்காக மன்னிப்பு கேட்டிருந்தார் செந்தில்குமார் எம்பி.